Hello world.
Hello world.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சண்டே, ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் டைம். ஃபேமிலியாக நாங்கள் ஒரு கடற்கரைக்கு வந்திருக்கலாம் வந்திருக்கோம். பீச்சுக்கு வந்திருக்கோம். இந்த பீச்சோட பெயர் வந்து என்ன, எது எதுக்காக இப்படி எல்லாம் அந்த பேர் வந்துச்சுன்னு சொல்லி பிள்ளைங்க ரெண்டு பேரும் சொல்லுவாங்க.
White Rock.
கேளுங்க, எண்டு வரைக்கும் பாருங்க, எங்களோட வாங்க. இன்னைக்கு ஒரு பீச் வாக் போகலாம்.
Yes, வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கனேடியன் வீடியோஸ் உங்களுக்கு வரும். ஸோ வாங்க போகலாம்.
Stall number one two. எப்படி வந்துருங்க?
இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ரயில்வே ட்ராக் ஒன்று இப்படியே போயிட்டுருக்கு. அதை க்ராஸ் பண்ணி நாங்கள் இப்போ நடக்க போகிறோம். நடந்துட்டு
இது சியாட்டில் ரூட்ரா, இதில் தான் பேசஞ்சர்
ம் அப்படியே வாட்டர் ஃப்ரண்ட்டில் எப்படி இருக்குது. ஸோ நாங்கள் டைம் பார்த்து க்ராஸ் பண்ணணும், இது பண்ணணும், சேஃபாக இது பண்ணணும்.
வாட்டர் கிராஸ் இங்கே வாட்டர் கிராஸ் பண்ணிட்டு அப்படியே சியாட்டில்.
க்ளோஸ் பண்ணிடுவாங்க இருந்தாலும் இல்ல.
யா
இந்த சைடில் ட்ரெயின் வந்தால் இதில் ஒரு ஒரு கேட் மாதிரி ஒன்று வந்து மூடிடும். அப்போ தான் சேஃப்டி.
யா ம்
நான் வாக்கிங் போயிட்டு போகிறேன்.
நாங்கள் அப்படி இல்லை,
கரெக்ட் டைமுக்கு வந்திருக்கோம். எல்லாம் ஓடுதுங்க,
ஓடு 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 எல்லாம்
ட்ரெயின் வருது.
இந்த பாய்
Hey, Amtrak! We're planning on going on this.
Oh yeah.
Hi, peeps.
சும்மா காட்டு.
<laughs> So, இதான் White Rock Pier.
light
It's the longest pier in Canada.
திடீர்னு பார்த்தா தண்ணி வந்துடும்.
அது வந்து மவுண்ட் பேக்கர்.
அது மவுண்ட் பேக்கர் நல்லா இருக்குல்ல.
அது வந்து வால்கேனோன்னு நாங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கோம்.
ம்.
அதே மாதிரி இந்த ஷோர் லைனை பாருங்க.
பார்த்தீங்கன்னா இங்க பாருங்களேன், அவங்க ஒரு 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 ஹாபி மாதிரி வந்துட்டு ஃபிஷ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு குட்டி மீன் ஒன்று மாட்டி இருக்கு. அவர் என்ன பண்ண போறாரு பாப்போம்.
குட்டி
அதை
எல்லாரும் ஃபிஷ்.
இந்த இடத்துல ஒரு இதை
என்னம்மா?
ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் ராக், இந்த பீச்சோட ஒரு ஒரு சிம்பிளைசேஷன். இதுதான் அந்த சிம்பிள். பார்த்தீங்கன்னா ஏன் ஒயிட் ராக்னு பார்த்தீங்கன்னா சேலர்ஸ் வந்து நிறைய இங்கே சேல் பண்ணுவாங்க. ஏன்னா இது பீச் மட்டும் இல்லை, பீச்னாலே it's connected to the ocean. அதனால இந்த ஒயிட் இந்த ஒயிட் ராக் தான் ஒரு லேண்ட்மார்க் மாதிரி அவங்களுக்கும். ஸோ அவங்க வரும்போது இதுதான் ஒயிட் ராக்னு அவங்களுக்கு ஷுவராக தெரியும்.
பார்த்து அவங்க இது இந்த சைடு தான் இந்த கடல் கரை இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்காக ஒரு லேண்ட் மார்க்.
யா.
நான் ஒரு கல் எடுத்துட்டேன்.
Oh really?
நான் என்ன சொன்னேன்?
அந்த இத பத்தி கால
ஸோ இது வந்து ஒயிட் ராக் பீச். காலையில் வந்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக லோ டைடு, வெறும் மணலாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் தான் தண்ணி இருக்கும்.
ம்
நடந்தே போகலாம் கொஞ்சம் தூரத்துக்கு.
ஆ
ஆனால் நாலு மணிக்கு மேலே தண்ணி வந்துடும், ஹை டைட்.
இப்படி ஃபுல்லா தண்ணி வந்துட்டு
இப்போ ரொம்ப நிறைய தண்ணி வந்துச்சு. ஆல்மோஸ்ட் ஃபைவ் ஃபீட் ஹைட்டுக்கு இருக்கும் உள்ளே போனால்.
ஆ பார்க்கவே தெரியுது.
ஆனால் காலையில் வந்தால் சும்மா ஒரு அரை அடி தண்ணி கூட இருக்காது. அப்படியே உள்ளே கூட போகலாம்.
உள்ள போ.
ஹாஃப் கிலோமீட்டர் உள்ள வரைக்கும் போகலாம். ஸோ அதான்
நிறைய பேர் அப்படி சொல்ல நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா ஹஸ்பண்ட் வந்து பார்த்துருக்கா. நாங்க அந்த டைம்ல வரையில. கண்டிப்பா ஒரு நாளைக்கு அந்த டைம் வந்து வந்து பார்க்கணும்.
இல்லை, ஒரு நாள் காலையில் வரணும். காலையில் வந்தால் தெரியும்.
தெரிஞ்சீங்களா?
அப்படி எறிகிறது இல்லம்மா, இப்படி எறியணும். இந்த
நோ, அது நல்லா இல்லை, நல்லதா எடுங்க.
ஆ.
ஃபுல் ஒயிட்டு.
நான் ஒரு ஒயிட் ராக் எடுத்திருக்கேன் இருந்து.
ஒயிட் ராக் பீச்ல இருந்து
அதை இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, உங்களுக்கு ஒரு டெமோ காட்ட போறேன் எப்படி எறிகிறது போகுதான்னு தெரியல.
ஆ. ம் ம் ஆ
ஆனா
ஆ.
இதே இதே மூணு ஒயிட் எடு. இதே ஆகாஷ்.
ஆக்சுவலி அந்த பம்ப் பண்ணி
சரி, இது
ஆ,
போறதுக்கு வந்து
என்ன இது
ம்.
நீங்க வந்து இப்படி போட,
நல்லா இருக்கா?
ம்.
இப்படி போடணும்.
ஆ, போடுங்க.
Find one more white, pure white. This one, this one, look here.
டபு கட்டிக்காங்க உள்ளே போயிரு.
ஏய், இது நல்லா இருக்கா? ஸோ இந்த மூணு ஒயிட் ராக்ல சும்மா இந்த மூணு ரைட் ஒயிட் சைஸ் வரையும் எடுத்துருக்குறேன்.
ம்.
Big, medium, small. Okay, ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள்.
சரி.
நான் அதை வந்து வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு ஷோகேஸில் வைக்க போகிறேன்.
ஓ!
ஏ, லைட்டு போடணும், ஏன் போடல? நார்மலாக லைட் போடல. என்னடா பண்ணீங்க?
குட்டியிலிருந்தே என்னோட ஒரு ட்ரெடிஷன் வந்து ஒரு ராக் ஒன்று பீச்ல இருந்து எடுத்துட்டு வர்றது தான். So we are picking a rock.
அம்மா பார்த்துட்டு
ம்.
ஏய், மார்க்கம்ல பம்பில் தண்ணி எடுத்து ஞாபகம் இருக்கா உங்களுக்கெல்லாம்? ஞாபகம் இருக்கா? ஆதர்ஷாக வேணா இருக்கான்.
அதாவது பேருக்கு தான் நாங்க வந்து வான்கூவர் பிசியில் இருக்கோம். இது வந்து ஆக்சுவலி இந்தியா, இந்தியா தான் இது. ஏன்னா மனமும் சரி, ஆளுங்களும் சரி, பாட்டும் சரி, எல்லாமே இங்க இந்தியாவுக்கு ஆப்டா தான் இருக்கு.
ஏன்னா வெளியில கடைகளும் அப்படி, மணங்களும் அப்படி, எல்லாமே இந்தியன் ஃபுட் சாப்பாடு அதுங்க தான் வந்துட்டே இருக்கு.
அதுதான். ஆ.
Two thousand years later.
இங்கே பாருங்க, இ பைக்கு நடு ரோட்ல ஓட்டிட்டு போகுது இந்த லேடி. How nonsensical.
அது சேஃப்டி அதுக்கு இல்லை இல்லை எங்களுக்கு யாருக்குமே சேஃப்டி கிடையாது. யாராவது இதை பாக்குறீங்கன்னா நீங்க தயவு செய்து இப்படி எல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா இது யாருக்குமே சேஃப் கிடையாது. தயவு செய்து அவங்கள அவங்களோட ஏரியாவில் போயிட்டே இருங்க.
ஓகே.
மாட்டுக்கு வந்திருக்கோம் க்ளோசிங் டைம்ல. இந்த மாதிரி நாங்கள் இவ்வளோ க்ளோஸ் டு க்ளோசிங் டைம் வந்ததில்லை.
ம்
இந்த பாக்ஸை பாருங்க குட்டி.
சில்வர்லே நல்லா இருக்கு.
ஆ. ம். சி.
எவ்வளோ?
Wow.
புது பிராண்ட் ஒன்று வந்திருக்கு, பியூட்டிஃபுல்னு.
புது பிராண்ட்.
ஒயிட்டும் கோல்டும் நல்லா இருக்கு.
Oh, it's called beautiful.
Yeah. It looks like that Mister Big logo.
I just
இந்த இது இருக்கா?